கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தரும் இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் இந்த காலை வேளையிலேயும் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நல்லவர், ஒவ்வொரு நாளும் அற்புதமாக ஆச்சரியமாக வழி நடத்துகிற தேவாதி தேவனுக்கு நன்றி உள்ளவர்களாக இருப்போம். இந்த நாளில் கூட சற்று நேர சிந்தனைக்காக இரண்டு வசனங்களை வாசிக்கும்படியாக நான் விரும்புகிறேன். ரூத்தின் சரித்திரம் அதனுடைய மூன்றாவது அதிகாரம் எட்டு ஒன்பது ஆகிய வசனங்களும், சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி பத்தொன்பதாவது சங்கீதம் அறுபத்தி ரெண்டாவது வசனத்தையும் வாசிக்கும்படியாக விரும்புகிறேன். ரூத் மூன்று எட்டு ஒன்பது ஆகிய வசனங்கள். பாதி ராத்திரியிலே அந்த மனுஷன் அருண்டு திரும்பி ஒரு ஸ்திரீ தன் பாத தண்டையிலே படுத்திருக்கிறதை கண்டு, நீ யார் என்று கேட்டான். அவள், நான் உம்முடைய அடியாளாகிய ரூத், நீர் உம்முடைய அடியாள் மேல் உம்முடைய போர்வையை விரியும், நீர் சுதந்திரவாளி என்றாள். அவன் நம்மே சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி பத்தொன்பதாவது சங்கீதம் அறுபத்தி இரண்டாவது வசனம், உமது நீதியான நியாய தீர்ப்புகளின் நிமித்தம் உம்மை துதிக்கும்படி பாதி ராத்திரியில் எழுந்திருப்பேன். ஆமேன், ஹல்லேலூயா. பாதி ராத்திரியிலே கர்த்தரை தேடுகிற ஒரு அனுபவத்தை இந்த இடத்துல நம்மால் பார்க்க முடிகிறது. ரூத்தின் சரித்திரம் நம்ம எல்லாருக்கும் நன்றாக தெரிந்த காரியங்கள் தான். ரூத்து மோவாபிய ஸ்திரீ. ஆனால் நகோமி இஸ்ரவேலிலே எல்லா பிரமாணங்களையும் கற்று அறிந்திருந்தாங்க. ரூத்துக்கு எதுவுமே தெரியாது. இந்த மாமியாராகிய நகோமி இஸ்ரவேலின் நியாயப்பிரமாணங்கள் எல்லாவற்றையும், சட்டத்திட்டங்கள், கற்பனைகள், கட்டளைகள் எல்லாவற்றையும் ரூத்துக்கு கற்பித்து கொடுத்து அவளை போவாசிடத்திலே அனுப்புகிறதை நாம் பார்க்க முடிகிறது. நகோமி என்னென்ன சொல்லி கொடுத்தாங்களோ எல்லாவற்றையும் ரூத்து கவனமாய் கேட்டு அதை அப்படியே ஏற்றுக்கொள்கிறாள். எல்லா பிரமாணங்களையும் கட்டளைகளையும் ஏற்றுக்கொண்டு கீழ்ப்படிந்து அதன்படி செயல்பட்டு ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை, நன்மையை பெற்றுக்கொண்டதை நாம் பார்க்க முடிகிறது இந்த வேத வசனங்களிலிருந்து. இதில் ஒரே ஒரு வேர்டு என்னை அதிகமாக ஆழமாக சிந்திக்க வைத்தது, பாதி ராத்திரியிலே. ஹல்லேலூயா. பாதி ராத்திரியிலே, பாதி ராத்திரியிலே அந்த மனுஷன் படுத்து தூங்கி கொண்டு இருக்கும்போது நீ அந்த இடத்திற்கு போ என்று சொல்லி அனுப்பி விடுகிறாள். இவளும் பாதி ராத்திரி இப்போ நித்திரையை இழந்து, ஆமென், எல்லாரும் தூங்கி கொண்டிருக்கிற நேரம் தூக்கத்தை விரும்பாதபடிக்கு மாமியார் கற்றுக் கொடுத்த பிரகாரத்தின்படி அவள் களத்திற்கு நேராக போகிறாள். ஹல்லேலூயா.
போய் அவங்க என்ன கற்றுக் கொடுத்தாங்களோ அதன்படி செயல்படுகிறாள். ஆமென். செயல்படுகிறாள். அந்த இடத்துல கர்த்தர் ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை, நன்மையை அந்த இடத்துல அவளுக்காக வைத்திருந்தார். எழுத்தின்படி நாம் பார்க்கும்போது அந்த காரியங்கள் சற்று விகற்பமாக வித்தியாசமாக இருந்தால் கூட ஆவிக்குரிய கண்ணோட்டத்தில் நாம் அந்த இடத்துல அந்த வசனங்களை தியானிக்கும் போது ஒரு பெரிய ஆசீர்வாதம், நன்மையை சுதந்திரித்த ரூத்தை போல நாமும் எல்லாவற்றையும் இழந்து எந்த அனுகூலமும் இல்லாமல் எந்த உலகத்தின் எல்லா உதவிகளும் அஸ்தமித்த நேரம், ஆமேன், எல்லா ஒத்தாசை எல்லாமே இழந்துவிட்ட அந்த சூழ்நிலையில் தன்னுடைய மாமியார் சொன்னபடி கீழ்ப்படிந்து செயல்பட்டாள். அது அந்த நேரம் பாதி ராத்திரியாக இருந்தது. ஆமேன், ஹல்லேலூயா. தேவ பிள்ளைகளே, இந்த காலை வேளையில் நாம் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும் என்று ஆவியானவர் விரும்புகிறார். ஏன்னா சில இழந்து போன நன்மைகள், கிடைக்காத நன்மைகள், ரொம்ப நொறுங்கி போய் நொந்து போய் இனி ஒரு வாழ்வா, இனி இதிலிருந்து ஒரு மீட்பா, இனி இது சாதிக்க முடியுமா, இது கிடைக்குமா இல்லையா என்ற ஏக்கத்தோடு ஒருவேளை ரூத்தை போல கூட இருக்கலாம். இனி ஒரு காரியம் நடக்குமா நடக்காதா, ஹல்லேலூயா, எங்கள் குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சி உண்டாகுமா, ஒரு சந்தோஷம் திரும்ப வருமா, ஆமேன், ஹல்லேலூயா என்ற ஏக்கத்தோடு இருக்கிற தேவ பிள்ளைகளை பாதி ராத்திரியிலே ஒரு ரூத்தை போல தேவ சமூகத்தில் அவருடைய பாதத்தில் அமர்ந்திருக்க எத்தனை பேர் தயாராக இருக்கிறீங்க? ஹல்லேலூயா. சங்கீதக்காரன் சொல்லுகிறார், பாதி ராத்திரியிலே ஹல்லேலூயா உமது நீதியான நியாய தீர்ப்புகளை நிமித்தம் உம்மை துதிக்கும்படி பாதி ராத்திரியிலே எழுந்திருப்பேன். எத்தனை பேர் பாதி ராத்திரியிலே கர்த்தரை துதிக்கும்படியாக எழும்ப ஆயத்தமாக இருக்கிறீங்க? ரூத்து வாலிப பெண், ஹல்லேலூயா, பாதி ராத்திரியிலே தனித்து போகிறாள், தனிமையிலே, ஹல்லேலூயா, அந்த களத்திற்கு நேராக அவள் கடந்து செல்லுகிறாள். ஹல்லேலூயா. இந்த நாள் காலை வேளையில் எத்தனை பேர் தெய்வ சமூகத்தில் சிலதை பெற்றுக்கொள்ளும்படியாக, சிலதை சுதந்திரித்து கொள்ளும்படியாக, ஹல்லேலூயா, சில நன்மைகள் ஆசீர்வாதங்களை ஹல்லேலூயா இழந்து போனதை திரும்ப பெற்றுக்கொள்ளும்படியாக பாதி ராத்திரியிலே கர்த்தருடைய பாதத்தில் அமர்ந்திருக்க எத்தனை பேர் ஆயத்தமாக இருக்கிறீங்க? ஆமீன். அறுப்பு காலத்திலே போய் கதிர் பொறுக்கினாள். ஹல்லேலூயா. இப்போ வார்கோதுமை தூற்றுகிறதான ஒரு நேரம் பாதி ராத்திரி. ஹல்லேலூயா. பாதி ராத்திரியிலே வா வார்கோதுமை எல்லாம் அவன் தூற்றி விட்டு அவன் தூங்க போ தூங்குகிறதான ஒரு நேரம், தூங்க போகிறதா ரெஸ்ட் எடுக்கிறதான ஒரு நேரம், ஓய்வெடுக்கிறதான ஒரு நேரத்தில் ஒரு ஆயத்தத்தோடு இப்போ ரூத்து கடந்து செல்கிறார். மூன்றாவது அதிகாரம் மூன்றாவது வசனத்தில் பார்க்கும்போது தன்னுடைய மாமியார் சொன்னதுபடி அவ குளித்து எண்ணெய் பூசி வஸ்திரங்களை உடுத்தி கொண்டு களத்துக்கு நேராக போகிறாள். ஹல்லேலூயா. தேவ பிள்ளைகளை, எத்தனை பேர் ஆயத்தத்தோடு தேவ சமூகத்திலே பாதி ராத்திரியிலே எழுந்து இந்த காரியத்தை நான் பெற்று கொள்ளுகிறது வரையிலும் அவருடைய பாதத்தை விடாமல் பற்றி கொள்ளுவேன் என்று ஹல்லேலூயா விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு காத்திருப்பீங்கன்னா ஹல்லேலூயா, நல்ல போவாசாகிய கிறிஸ்து ஹல்லேலூயா அவர் நமக்காக எழும்புகிற ஒரு நேரம் உண்டு, செயல்படுகிற ஒரு நேரம் உண்டு என்பதை மறந்து விட வேண்டாம். ரூத்துக்காக ஒரு போவாசுக்கு தூக்கம் வரவில்லை. பாதி ராத்திரியில் அரண்டு புரண்டு தன்னுடைய பாதத்தண்டையிலே ஒரு வாலிப பெண் படுத்திருக்கிறதை பார்க்கிறான். ஆமென். அவ சொல்லுகிறாள், நீ யார் என்று கேட்ட உடனே அவன் பயந்து போறான். பாதி ராத்திரியில யார் என் பாதத்தண்டையில வந்திருக்கிறது? ஹல்லேலூயா. நீ யார் என்று கேட்ட உடனே அவ சொல்லுகிறாள், ஹல்லேலூயா, அதனுடைய ஒன்பதாவது வசனத்தில் நீ யார் என்று கேட்டான். நான் உம்முடைய அடியாளாகிய ரூத். அந்த இடத்துல ஒரு தாழ்மையை வெளிப்படுத்துகிறேன். நான் உமது அடிமை, நான் உமக்கு அடிமை. ஹல்லேலூயா. உம்ம நீர் உம்முடைய அடியாள் மேல் உம்முடைய போர்வையை விரியும், நீர் சுதந்திரவாளி. எத்தனை பேர் தைரியமாக சொல்ல போறீங்க? ஹல்லேலூயா. தேவ பிள்ளைகளை, அறுப்பு காலத்திலே ஏற்பட்ட ஒரு ஐக்கியம், ஆமேன், இப்போ வார்கோதுமையை தூற்றுகிற காலத்திலே அது ஒரு ரிலேஷன்ஷிப்பாக மாறப்போகிறது. ஆமேன். ஒரு உறவாக மாறப்போகிறது. எத்தனை பேருக்கு இந்த உறவு இருக்கிறது கர்த்தரிடத்திலே? ஹல்லேலூயா. இந்த காலத்திலே நம்ம மௌனமாக இருந்தோம்னா கர்த்தரிடத்திலிருந்து எதையும் பெற்றுக்கொள்ள முடியாது, பெற்றுக்கொள்ள முடியாது. ஆமேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவர் சொல்லுகிறார், நீர் எனக்கு சுதந்திரவாளி, போர்வையை விரியும். எத்தனை பேர் தைரியமாக சொல்வீங்க, ஆண்டவரே உங்கள் சமூகத்தில் வந்திருக்கிறேன், உங்கள் பிள்ளை தான் நான். ஆமேன். ஹல்லேலூயா. உங்கள் பாதத்தில் பாதி ராத்திரியில் வந்திருக்கிறேன்னா நான் அந்நியன் கிடையாது. ஹல்லேலூயா. நான் சுதந்திரவாளி. ஆமேன். ஹல்லேலூயா. எனக்கு என்ன தேவையோ அதை எனக்கு தாங்க, போர்வையை விரியுங்க ஆண்டவரே. எனக்கு இது தேவை, இந்த ஆசீர்வாதம் தேவை, இந்த இழந்து போன நன்மை தேவை, இதை எனக்காக தாங்க என்று எத்தனை பேர் தைரியமாக கேட்க முடியும்? பிரியமான தெய்வ பிள்ளைகளை, இந்த காலை வேளையில் ரூத்தை போல எல்லாம் இழந்த சூழ்நிலையிலும் ஒரு பாதி ராத்திரியின் அனுபவம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிறதா? நடு ராத்திரியிலே பவுலும் சீலாவும் ஜெபம் பண்ணாங்க பாருங்களேன். ஹல்லேலூயா. சிறைச்சாலையின் அஸ்திபாரங்கள் அசைந்தது, அவர்களுடைய கட்டுகளும் அறுக்கப்பட்டது, அத்தனை கைதிகளுடைய கட்டுகளும் அறுக்கப்பட்டது. பாதி ராத்திரியில நீ எழும்பி தெய்வ சமூகத்தில் ஜெபிப்பாயானால் உன்னுடைய வாழ்க்கையில கர்த்தர் அற்புதங்களை செய்வார், உன் குடும்பத்திலேயும் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஆமேன். ஹல்லேலூயா. ஒரு வசனம் எனக்கு ஞாபகத்துக்கு வருகிறது, அதை நான் வாசிக்க விரும்புகிறேன். எரேமியா தீர்க்க தரிசன புஸ்தகம் எட்டாவது அதிகாரம் இருபதாவது வசனத்திலே, அறுப்பு காலம் சென்றது, கோடை காலமும் முடிந்தது, நாமோ ரட்சிக்கப்படவில்லை. ஆமேன். ஹல்லேலூயா. தீர்க்கதரிசி வேதனையோடு சொல்லு, அறுப்பு காலம் சென்றது, அறுப்பு காலம் முடிய போகிறது, ஒருவரும் கிரியை செய்யக்கூடாத ஒரு ராக்காலம் வரப்போகிறது. ஆமேன். ஹல்லேலூயா. நம்முடைய ரட்சிப்பு எப்படி இருக்கிறது? நம்முடைய வேண்டுதல்கள் எப்படி இருக்கிறது? நம்முடைய விசுவாசம், நம்பிக்கை, கர்த்தர் மேல் இருக்கிற அந்த நம்பிக்கையும் விசுவாசம் எப்படி இருக்கிறது? பெற்றுக்கொள்ளுவோம் என்கிறதான நம்பிக்கை இருக்கிறதா? ஹல்லேலூயா. நம்முடைய ஓட்டங்கள் பெற்றுக்கொள்ளுகிறதாக இருக்கிறதா? ஹல்லேலூயா. ரூத்து எதுவுமே தெரியாத ஒரு அந்நிய ஸ்திரீ, ஆனால் தன்னுடைய மாமியார் எல்லாவற்றையும் சொல்லி கொடுத்தாங்க, அதை அப்படியே விசுவாசித்தாள். தெய்வ பிள்ளைகளை, ஒருவேளை இந்த இயேசுவை பற்றி இதுவரை தெரியாமல் இருக்கலாம். ஹல்லேலூயா. ஏதோ ஒரு வீட்டில் ஆண்டவரை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டு அப்படியே விசுவாசிங்க. இயேசு நல்ல இரட்சகர், இயேசு ஆசீர்வதிக்கிறவர். ஹல்லேலூயா. அவர் மேலே நம்பிக்கையாக இருங்க, அவர் மேலே விசுவாசம் வைங்க. அவருடைய பாதத்தில் நடுராத்திரியில் ஜெபித்து பாருங்களேன், ஒருக்கா ட்ரை பண்ணி பாருங்களேன். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் செய்கிற தேவன், அடைக்கப்பட்ட வாசல்களை திறக்கிற தேவன். ரூத்துக்காக ஹல்லேலூயா ஒரு வாசலை திறந்தாருன்னா உங்களுக்காகவும் எனக்காகவும் ஏன் திறக்க மாட்டார்? ஹல்லேலூயா. எத்தனை பேர் அவருடைய பாதத்தில் போய் உட்கார ஆசையாக இருக்கிறீங்க நடுராத்திரியிலே? ஹல்லேலூயா. எல்லாரும் தூங்கி கொண்டிருக்கிற அந்த நேரம். ஆமென். ஹல்லேலூயா. எல்லா மனுஷரும் களத்தில் வேலை செய்த அத்தனை பேரும் அவரவர் வீட்டுகளுக்கு போய் அவரவர் காரியங்களை பார்த்து ஒதுங்கின நேரம், தனிமையிலே தனித்து. ஆமென். ஹல்லேலூயா. ரூத்து தனிமையில போகிறாள். அந்த அம்பாரத்தின் அடியிலே படுத்திருக்கிற போவாஸ் அண்டையிலே. தேவ பிள்ளைகளை, ஹல்லேலூயா, எத்தனை பேர் கிறிஸ்துவிடத்தில் தனியாக நெருங்க போறீங்க? ஆமென். அவர் நமக்கு நல்ல சிநேகிதன், நமக்கு நல்ல சகோதரன், நல்ல தகப்பன், நல்ல தாய். ஹல்லேலூயா. நல்ல ஆத்தும மணவாளன் கிறிஸ்து. எந்த நேரமும் நீங்கள் அவரை கிட்டி சேரலாம். தைரியமாக கிருபாசன தண்டையிலே சேரக்கூடிய பாக்கியத்தை சிலுவை மரணத்தின் மூலமாக நமக்கு கர்த்தர் ஏற்படுத்தி தந்திருக்கிறார். எந்த ரெப்ரசன்டேட்டிவும் தேவையில்லை. உங்கள் தேவைகளுக்காக தேவ சமூகத்தில் அவருடைய பாதத்தில் போங்க. ஹல்லேலூயா. கண்ணீர் விடுங்க. ஒரு மரியாள் பாதத்தில் அமர்ந்திருந்து ஒரு நல்ல பங்கை தெரிந்தெடுத்தாங்க. ஆமென். பாதி ராத்திரியின் அனுபவம் அது விசேஷமானது. ஹல்லேலூயா. அது விசேஷமானது. ரூத்து மூன்று அதிகாரம் பதினைந்தாம் வசனத்துக்கு நேராக வரும்போது அந்த வசனத்தை எல்லாரும் கவனமாக படிச்சீங்கன்னா மிக அற்புதமான ஒரு வார்த்தை. நீ போர்த்து கொண்டிருக்கிற போர்வையை விரித்து பிடி என்றான். அவள் அதை பிடித்த போது அதிலே ஆறுபடி வார்கோதுமை அளந்து போட்டு அவள் மேல் தூக்கிவிட்டு பட்டணத்திற்கு புறப்பட்டு வந்தான். ஆமென். ஹல்லேலூயா. இப்போ பாத தண்டையிலே வந்த ரூத்தின் மேலே போர்வையை விரித்தான். அந்த போர்வை இப்போ ரூத்துக்கு சொந்தமாக மாறுகிறது. அந்த போர்வையை விரித்து பிடித்து அதில் ஆசீர்வாத நன்மைகளை கொடுத்து அனுப்பி விடுகிறான். ஆமென். அவளை அனுப்பி வைத்து விட்டு தான் அவன் அவனுடைய வேலையை பார்த்து போகிறான். தேவ பிள்ளைகளை, ஹல்லேலூயா, தேவ சமூகத்திலே கடந்து வந்திருக்கிற உன்னை கர்த்தர் விருதாவாக விடுகிறவர் அல்ல. எத்தனை பேர் நீங்கள் தான்ப்பா எனக்கு சுதந்திரவாளி என்று சொன்னீங்கன்னா ஹல்லேலூயா, அவர் போர்வையை விரிக்க, ஹல்லேலூயா, உங்கள் மேலே அவருடைய போர்வை, நேசம் என்னும் போர்வை, ஆசீர்வாதம் என்னும் போர்வை, நன்மை என்னும் போர்வை, இழந்து போன போர்வை, எது எது தேவைப்படுகிறதோ அதை விரிக்க என் தேவன் ஆயத்தமாக இருக்கிறார். எத்தனை பேர் பாதி ராத்திரியில் அவர் பாத தண்டையில் தைரியமாக கிட்டி சேர ஆயத்தமாக இருக்கிறீங்க? ஹல்லேலூயா. நிறைவான ஆசீர்வாதத்தோடு ரூத்தை ஒரு போவாஸ் அனுப்பி வைத்தார். தெய்வ பிள்ளைகளை, கர்த்தருடைய பாதத்தில் அமர்ந்திருந்து கண்ணீர் வடிக்கிற தெய்வ பிள்ளைகளே, ராக்காலத்தில் கண்ணீர் வடிக்கிற தெய்வ பிள்ளைகளே, ஹல்லேலூயா, தைரியமாக சொல்லுங்க, நீங்கள் தான் எனக்கு சுதந்திரவாளி. போர்வையை விரியுங்கப்பா, என்ன ஆசீர்வாதம் வேணுமோ அந்த போர்வையை விரியுங்கப்பா என் மேலே. ஹல்லேலூயா. சங்கீதக்காரன் சொன்னது போல உம்மை துதிக்கும்படி பாதி ராத்திரியில் எழுந்திருப்பேன். படுத்தா கூட பாதி ராத்திரியில் எழும்புங்க. தேவ சமூகத்தில் எழும்பி கண்ணீர் விட்டு ஜெபிங்க. கர்த்தர் நிறைவான ஆசீர்வாதத்தை தர வல்லமையுள்ள தேவன். ஹல்லேலூயா. தேவ பிள்ளைகளே, இந்த காலை வேளையில கூட எத்தனை பேர் அவருடைய பாதத்தில் அமர்ந்திருக்க வாஞ்சையா இருக்கிறீங்களோ? ஹல்லேலூயா. அவரை கிட்டி சேர ஆயத்தமாக இருக்கிறீங்களோ?
அவருடைய செட்டைகள் நிழலிலே அடைக்கலமாய் வந்த ரூத்துக்கு நிறைவான பலன் கிடைத்தது போல உங்கள் வாழ்க்கையிலையும் தர கர்த்தர் உண்மை உள்ளவராயிருக்கிறார். ஆமேன். அவர் ஆவலாயிருக்கிறார். ஆமேன். எந்த பாதிராத்திரியிலும் அவர் எழும்பி ஹல்லேலூயா விழித்து உங்களுக்காக அற்புதங்களை செய்ய ஆயத்தமாக இருக்கிறார். நீங்கள் விழித்திருக்க ஆயத்தமாக இருக்கிறீங்களா? என் தேவன் ஆயத்தமாக இருக்கிறார். ஹல்லேலூயா. என்னோடு சேர்ந்து விசுவாசத்தோடு கண்களை மூடி ஜெபிப்போமா? தகப்பனே, இந்த நல்ல காலை வேளைக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. பாதிராத்திரியிலே ஆண்டவரே அப்பா களத்திற்கு போன அந்த ரூத்திற்கு ஒரு அற்புதத்தை செய்தீங்க ஆண்டவரே. அவ விசுவாசித்தாள், நம்பிக்கையோடு இருந்த ஆண்டவரே, நம்பிக்கையோடு சொன்னாள் ஆண்டவரே, நீர் எனக்கு சுதந்திரவாளி, போர்வையை விரியும் என்று. ஆண்டவரே, இதை கேட்கிற தேவ பிள்ளைகள் தைரியமாக விசுவாசத்தோடு உம்முடைய பாதத்திலே அமர்ந்திருந்து ஆண்டவரே இழந்து போன நன்மைகள், இன்னும் கிடைக்க வேண்டிய நன்மைகள், ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள அப்போ விசுவாசத்தையும் தைரியத்தையும் கொடுப்பீராக ஆண்டவரே. நீர் அப்படி செய்ய போகிற கிருபைக்காய் நன்றி தகப்பனே. ஹல்லேலூயா. ஆண்டவரே, இந்த நாளில் இந்த வார்த்தைகள் ஒவ்வொரு பிள்ளைகளுடைய இருதயங்களிலும் கிரியை செய்யட்டும் ஆண்டவரே. அற்புதங்களை கொண்டு வரட்டும் ஆண்டவரே. பாதி ராத்திரியிலே தேவ சமூகத்திலே எழும்பி ஆண்டவருடைய பாதத்திலே உட்கார்ந்திருந்து ஆண்டவரே எனக்காக விழித்து கொள்ளும் என்று சொல்லி தேவ சமூகத்திலே ஆண்டவரே ஜெபிக்கக்கூடிய நல்ல இருதயத்தை ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் கர்த்தர் கொடுப்பீராக. ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் தருவீராக ஆண்டவரே. உங்கள் பாதத்தில் உள்ள ஆசீர்வாதங்கள், நன்மைகளை சுதந்திரித்துக் கொள்ளுகிற சுதந்திரவாளிகளாக ஒவ்வொருவரையும் மாற்றுவீராக. கர்த்தர் அப்படி செய்ய போகிற கிருபைக்காய் நன்றி ஆண்டவரே. கர்த்தர் மாத்திரம் மகிமைப்படுவீராக. உம்முடைய வார்த்தையை கர்த்தர் மகிமைப்படுத்துவீராக. பெரிய காரியங்களை செய்யும் ஆசீர்வதியும். இயேசுவின் மூலம் ஜெபத்தை கேளும் ஜீவன் உள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.